கவி அரங்கம். இன்றைய கவிதைக்கான தலைப்பு மாதம். மாதம் மாதமெனும் வட்டத்தில் நாமெல்லாம் கணிதம். நாட்கள் எனும் விட்டத்தில் நேரமெல்லாம் துரிதம். துளி எனும் புள்ளியில் காலத்தின் துவக்கம். பருவமெனும் பகுப்பில் மாதங்கள் இணையும். மாதங்களின் தொகுப்பில் வருடம் வளரும். நேரத்தின் கரைப்பில் மாதமும் மறையும். மாதமற்ற கணக்கு யாரிடம் இருக்கு? இடமும் நேரமும் மாதத்தை பிரசவிக்கும். மாதம் ஒன்றிலே முக்காலமும் இருக்கும். நிகழ்காலம் தன்னிலே எம்மாதமும் பிரமாதம். நாட்காட்டிகள் மாதங்கள் நடைகட்டி போகலாம். மாதங்கள் மாறினால் வருடமும் கூடலாம். மாதங்களில் நானும் ஆவணியாக இருக்கிறேன். நிலமகளின் தர்மத்தை போதித்து வருகிறேன். நிலைமை உயர்ந்திட கவிமழை பொழிகிறேன். மாதங்களின் கீதங்களில் ஜீவனை வளர்க்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் இனி ஒரு கவியரங்கில். நன்றி, வணக்கம்.